25 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகையாளராக பணிபுரிந்த எழுத்தாளர் ஜெயராணி எழுதிய செந்நிலம் என்ற நூல் வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது. இது தொடர்பாக chennai புத்தக கண்காட்சியில் அவருடன் நமது செய்தியாளர் ஸ்டெஃபி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
48வது புத்தக கண்காட்சி நந்தனம்ல நடைபெற்றுட்டு இருக்கு. நாம் இப்போ சால்ட் பதிப்பகத்தில் இருக்கோம். சால்ட் பதிப்பகத்தில் வெளியாயிருக்க செந்நிலம் அப்படிங்கிற புத்தகத்தோட ஆசிரியர் தான் நம்ம இப்போ சந்திக்க இருக்கோம்.
25 வருஷமாக என்னோடய ஜேர்னலிசம் ஒர்க்கில் நான் முழுக்க நான் ஃபிக்ஷனில் தான் இருந்திருக்கேன். இப்போ முதல் நான் ஃபிக்ஷன் எழுதாமல் இல்லை, இந்த கதைகள் எல்லாமே இப்போது இந்த 2 மாதத்தில் நான் ஃபைன் டியூன் பண்ணி கொஞ்சம் சேர்த்து அந்த மாதிரி எழுதினே தவிர, இது அங்கங்கே ஸ்டார்ட் பண்ணி எப்போல்லாம் எனக்கு எழுதணும்னு தோணியிருக்கோ ஃபிக்ஷன், அப்போல்லாம் தொடங்கி தொடங்கி வச்ச கதைகள் தான். அதை இப்போ முடிச்சிருக்கேன்.
செந்நிலம்ங்கிற தலைப்பு வந்து எப்படி தேர்ந்தெடுத்து?
ஓகே, அதில் ஒரு கதைக்கான தலைப்பு வந்து செந்நிலம். செந்நிலம்னா வந்து செம்மண் நிலம் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். செம்மையான அப்படிங்கிற பொருள்படும். ஸோ அந்த கதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 ஃபைட்டு, ஒரு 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 போராட்டம். அந்த ஃபைட்டு நடக்கிற இடம் வந்து ஒரு செம்மண் நிலம் சார்ந்தது அப்படிங்கிறதுனால அந்த கதைக்கு அந்த டைட்டில் வச்சுருந்தோம். அதையே வந்து புக்குக்கான டைட்டிலாகவும் வச்சுருந்தோம்.
இந்த நீங்கள் எழுதியிருக்க கதைகளுக்கும் உங்கள் சொந்த வாழ்க்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்லை நீங்கள் பார்த்த கதைகள்லேருந்து இதை அடாப்ட் பண்ணி எழுதி?
இந்த கதைகள் எல்லாமே வந்து அதாவது உண்மையின் அடிப்படையில் எழுதப்பட்ட கதைகள் தான். என்னோட அனுபவங்களில், என்னோட பயண அனுபவங்களில், களப்பணிகளில் நான் சந்தித்த மனிதர்கள். நாம் வந்து இப்போது ஒரு ஜேர்னலிசம் ஒரு ரிப்போர்ட் பண்ண போகும்போது நம்ம இஷ்யூ, அந்த இஷ்யூ சார்ந்த பதிவுகள் மட்டும்தான் நம்ம நான் ஃபிக்ஷனில், நம்ம கட்டுரைகளில் நம்ம கொண்டு வருவோம். பட் கதைன்னு வரும்போது நான் ஃபிக்ஷனில் நீங்கள் ரியாலிட்டி ஆஸ் it is அப்படியே தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம என்ன பார்த்தோமோ அதை தான் நம்ம பதிவு பண்ணுவோம். அந்த முடிவுகளில் நமக்கு விரும்பத்தகாத முடிவுகளாக தான் இருக்கும். நம்ம சாதிய வன்கொடுமைகள் சார்ந்தோ இல்லை பெண்கள் மீதான ஒடுக்குமுறை சார்ந்தோ எழுதும்போது அந்த முடிவுகளில் நமக்கு டேக் இருக்காது. ஆனால் எனக்கு ஃபிக்ஷன் அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கு. ஸோ நான் சந்தித்த மனிதர்கள் இல்லை அவங்களுக்கு நெகட்டிவாக ஒரு முடிவு வந்திருக்கு அப்படின்னா அதை நான் வந்து அவங்க அதை ஃபைட் பண்ணி அதில் இருந்து வெளியில் வரா மாதிரி காட்டணும். அந்த சுதந்திரத்தை வந்து நான் இதில் அந்த கதைகளை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். காலங்காலமாக கட்டமைக்கப்பட்ட கள்ளத்தனத்தின் மீது கல்லெறியும் சிறு எத்தனிப்பு, அது உங்கள் மண்டையை உடைக்குமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து அந்த அந்த கள்ளத்தனத்தை ஆதரிக்கிற நம்புகிற மனிதர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க மண்டையில் வந்து இது கண்டிப்பாக ஒரு ஒரு கல்லடியாக போய் விழும் அப்படின்ற அடிப்படையில் தான் அது அதாவது சமத்துவத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் சக மனிதர்களோட ஒடுக்குமுறையை ஆதரிக்கிறவங்க, அது வந்து நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் சொல்லிட்டு திரியிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அது ஒரு கல்லடியாக இருக்கும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதை தான் வந்து நான் என்னோடய பின்னட்டையில் வச்சேன். ஸோ ஏன்னா இந்த படைப்புகளுக்குள்ளே இருக்க மனிதர்கள் தங்களோட எதிர்ப்பின் மூலமாக வந்து அந்த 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 கல்லெறிதலை வந்து நிகழ்த்துறாங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் அதை அப்படி காயின் பண்ணி வச்சேன். யார் சார்பாக இருந்து எழுதுகிறோன்றது ஆப்வியஸாக வந்தாலுமே கூட, நீங்கள் ஒரு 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 வன்கொடுமையவோ ஒரு கொலையவோ பார்த்துட்டு அதை வந்து ஒரு ஒரு ஃபிக்ஷனில் எழுதுகிற அந்த தன்மையோடு நீங்கள் நான் ஃபிக்ஷனில் கண்டிப்பாக எழுத முடியாது. டிஸ்கிரிப்டிவாக போக முடியாது. வர்ணனைகளை தவிர்க்கணும். நீங்கள் ஒரு அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம் டியூன் ஆகிருப்போம். ஒரு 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 ஜேர்னலிஸ்ட்டாக நாம் வந்து அந்த விவரணைகளை தவிர்த்திருப்போம், இமோஷன்ஸை தவிர்த்து தான் நாம் ஒரு ரிப்போர்ட் வந்து பதிவு பண்ணுவோம். பட் அதை தாண்டியும் நான் அதை ஜீரோ பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஓரளவுக்கு அதுக்குள்ளே நம்ம கொண்டு வர முடிஞ்சிருக்கும். என்னோடய கட்டுரைகளில் அது வெளிப்படுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சமூகத்தில் புரையோடி போயிருக்கிற கள்ளத்தனத்தின் மீது கல்லெறிகிற ஒரு முயற்சின்னு எழுத்தாளரே சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகம் பல பேருக்கு ரொம்ப இம்பேக்டாகவும் அவங்களோட மனசாட்சியை உலுக்கிற விதமாகவும் இருக்குன்னு நம்பலாம். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மோகனுடன் ஸ்டெஃபி.